எல்லா புகழும் இறைவனுக்கே. காமராஜர் ஐயா பாடல். கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா, கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா. காலமெல்லாம் மக்களுக்கு உழைத்ததெல்லாம் பொய்யா, காலமெல்லாம் மக்களுக்கு உழைத்ததெல்லாம் பொய்யா. கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா. விருதுநகர் கண்டெடுத்த வெற்றியாளராம், வெள்ளை மனம் கொண்ட மக்கள் சக்தியாளராம். விருதுநகர் கண்டெடுத்த வெற்றியாளராம், வெள்ளை மனம் கொண்ட மக்கள் சக்தியாளராம். அள்ளுபகல் அயராது உழைத்து வந்தவர், அள்ளுபகல் அயராது உழைத்து வந்தவர். அறவழியில் ஆட்சி செய்து அன்பை பெற்றவர், நாட்டில் அறவழியில் ஆட்சி செய்து அன்பை பெற்றவர். கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா. காலமெல்லாம் மக்களுக்கு உழைத்ததெல்லாம் பொய்யா. சிவகாமி அன்னைக்கு செல்ல பிள்ளை ஐயா, சிவகாமி அன்னைக்கு செல்ல பிள்ளை ஐயா. சீர்திருத்த சேவைகளை செய்து காட்டினார் ஐயா, சீர்திருத்த சேவைகளை செய்து காட்டினார் ஐயா. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். மகத்தான தேவைகளை செய்து தந்தவர், மகத்தான தேவைகளை செய்து தந்தவர். கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா. காலமெல்லாம் மக்களுக்கு உழைத்ததெல்லாம் பொய்யா. கர்ம வீரர் காமராஜர் கருப்பு தங்கமாம், காலமெல்லாம் உழைத்து சிவந்த சொக்க தங்கமாம். கர்ம வீரர் காமராஜர் கருப்பு தங்கமாம், காலமெல்லாம் உழைத்து சிவந்த சொர்க்க தங்கமாம். நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தவர், நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தவர். நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர், நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். கள்ளம் கபடம் இல்லாதவர் காமராஜர் ஐயா. காலமெல்லாம் மக்களுக்கு உழைத்ததெல்லாம் பொய்யா. பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.